இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி ஆறு டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிரதமை, பூராடம் நட்சத்திரம். இன்று சந்திர தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் பெருமை, மிதுனம் ஈகை, கடகம் போட்டி, சிம்மம் வெற்றி, கன்னி வரவு, துலாம் சினம், விருச்சிகம் முயற்சி, தனுசு நன்மை, மகரம் விருப்பம், கும்பம் மறதி, மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.